டாக்டர் கலைஞர், திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி, மகளிருக்கு ஐயாயிரம் வழங்கிய தளபதி.
மகளிருக்கு ஐந்தாயிரம் அளித்த தமிழ்நாடு முதல்வருக்கு தாம்பரம் நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்த திமுகவினர் நன்றி தெரிவித்து உற்சாக கொண்டாட்டம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி மகளிருக்கு ரூபாய் ஐந்தாயிரம் உரிமைத்தொகை வழங்கியதைத் தொடர்ந்து தாம்பரம் மாநகரம் நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் திமுகவினர் மகிழ்ச்சியை கொண்டாடினர். தாம்பரம் காந்தி சாலையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி நன்றி தெரிவித்தனர். தாம்பரம் மாநகர திமுக செயலாளர் எஸ் ஆர் ராஜா எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலிலும் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி செயலாளர் டி காமராஜ் அவர்களின் முன்னெடுப்பிலும் நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட பொறுப்பாளர் ஆர் சீனா தலைமையிலும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் மாநகர வர்த்தக அணி துணை அமைப்பாளர் செல்வகுமார் மற்றும் மாநகர நிர்வாகிகள், மாணவர் அணி, வர்த்தக அணி மற்றும் பலர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். மேலும் உள்ளூர் செய்திகளுக்கு த்ரீ எஸ் மீடியா நைனுடன் இணைந்திருங்கள்.
ஸ்டாலின் தொடரட்டும், வெல்லட்டும் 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 வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.